இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி சேவிங் சேலஞ்சு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பணத்தை எடுத்து வச்சு நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சில சமயங்களில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, நம்ம வந்து எடுத்து வச்ச பணத்தை வேறு ஏதாவது செலவுகளுக்கு நம்ம வந்து செய்திடுவோம். அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, நம்ம நினச்ச பணத்தை நம்மளால் சேமிக்க முடியாமல் போயிடும். அதனால் நம்ம வந்து நமக்கு நாமே ஒரு சின்னதாக மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு, ஒரு மாதத்தில் நான் இவ்வளோ சேமிக்க போகிறேன், ஒரு வருஷத்தில் இவ்வளோ சேமிக்கணும், அஞ்சு வருஷத்தில் நான் இந்தந்த விஷயங்களை செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே சின்னதாக ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை செய்கிறதுக்கு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதை வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு முதல்ல மணி சேவிங் சேலஞ்சாக எடுத்து அதை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு வந்து சின்னதாக ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயை எப்படி சேமித்தா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா, வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் டெய்லி வந்தாலும் சரி, வார வாரம் வந்தாலும் சரி, அல்லது வந்து மாதா மாதம் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும், இல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, கடை வச்சிட்ருக்கிறீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, யார் வேணாலும் அந்த ஐம்பது ரூபாயை எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக தான் இருக்கும். யாரெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பண்ணுங்கள். பண்ண முடியாதவங்க ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ வச்சு சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொல்லியிருக்கிறதுமே உங்களுக்கு முடிஞ்ச ஸ்க்ரீ ஸ்க்ரீனில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களோட மணி சேவிங் சேலஞ்ச், அதாவது இப்போ மே மாதத்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்து நான் வந்து பண்ணியிருக்கேன். நான் பண்ணி அந்த பணத்தை வந்து நான் என் பையனோட பேரில் நான் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நான் சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படியெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்கு. இது மாதிரி நீங்களுமே பார்க்குற நீங்களுமே வந்து கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணாருங்க, இல்லை ஏற்கனவே யாராவது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் எடுக்கிறோன்னா கண்டிப்பாக கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு அப்படிங்கிறது நான் எக்ஸாம்பிளுக்கு இதில் ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய சாய்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து ஐம்பது ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேலஞ்ச் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் வந்து ஐம்பது ரூபாயை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒன்றாவது நாள்லேருந்து நம்ம வந்து பத்து நாட்கள் வந்து தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐம்பது ரூபாயை எடுத்து எடுத்து வைக்க போகிறோம். ஒன்றாவது நாள் ஐம்பது, ரெண்டாவது நாள் ஐம்பது, மூணாவது நாள் ஐம்பது, நான்காவது நாள் ஐம்பது, ஐந்தாவது நாள் ஐம்பது, ஆறாவது நாள் ஐம்பது, ஏழாவது நாள் ஐம்பது, அதே மாதிரி எட்டாவது நாளும் ஐம்பது, ஒன்பதாவது நாளும் ஐம்பது, பத்தாவது நாள் ஐம்பது. ஐம்பது ரூபா அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் குறைவான அமௌண்ட்டு தான். அதனால் கண்டிப்பாக எல்லாரையும் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. இப்போ பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெறும் ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சோம். ஆனால் பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒரு ஐநூறுரூபா சேமிச்சிருப்போம். அடுத்தது பதினோராவது நாள்லேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐம்பது ரூபாயை சேமிக்காமல் நாற்பது ரூபாய் சேமிக்கிறது. ஏன் வந்து நான் வந்து குறைவான அமௌண்ட்டை இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ மாத வருமானம் வர்றவங்க கையில் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் முதல் பத்து நாட்களில் கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்கும். அதுவே பதினோராவது நாள்லேருந்து இருபதாவது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய வீட்டு செலவுகளாக இருக்கலாம், மற்ற செலவுகளுக்கு வந்து நம்ம பணத்தை எடுத்து வச்சுருப்போம். அப்போ சேமிப்புக்கும் கொஞ்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா கையில் பணம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து சேமிக்க முடியாது. அதனால் பதினோராவது நாள் நாற்பது ரூபாய், பன்னெண்டாவது நாள் நாற்பது ரூபாய், இப்படியே நம்ம வந்து பதிமூன்று, பதினான்கு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபது நாள் வரைக்கும் அடுத்த பத்து நாள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்து ரூபாயை எடுத்து சாரி நாற்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இந்த பத்து நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா நானூறுரூபா இருக்கும். முதல் பத்து நாள் ஐநூறுரூபா சேமிக்கிறோம். இரண்டாவது பத்து நாள் வந்து நானூறுரூபா சேமிக்கிறோம். அடுத்த பத்து நாட்கள் பார்த்திங்கன்னா அதை விட குறைவாக நம்ம வந்து முப்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இருபத்தி ஓராவது நாள் முப்பது, இருபத்தி ரெண்டு முப்பது, இதே மாதிரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பது, அதாவது இருபத்தி ஓராவது நாள்லேருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் இந்த பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முப்பது ரூபாய் எடுத்து வைக்கிறோம். அப்போ நம்ம கையில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும்னா முந்நூறுரூபா சேர்ந்துருக்கும். முதல் பத்து நாள் ஐநூறுரூபா, ரெண்டாவது பத்து நாள் நானூறுரூவா, மூன்றாவது பத்து நாள் வந்து நம்ம வந்து முந்நூறுரூவா சேமிச்சிருக்கோம். இப்போ கூடுதலாக நம்ம எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு, நானூறு, முந்நூறு, நம்ம வந்து கூடுதல் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா. நம்மளாலே நம்ப முடியாது. ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா இவ்வளோ தான் எடுத்து வச்சோம். பட் நம்ம கையில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஆயிரத்தி இரநூறுபா நம்ம வந்து சேமிச்சிருப்போம். இதையே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு பன்னெண்டு, பன்னெண்டு மாதங்கள் ஒரு வருடம் இல்லைங்களா? அப்போது நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி நானூறுரூபா வந்துடும். கிட்டத்தட்ட நம்ம கையில் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும். ஒரே வருஷத்தில் நம்ம பத்து ரூபா, ஐம்பது ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்து வைக்கும்போதே நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சிட முடியும். அதே அஞ்சு வருஷம் நம்மளால் தொடர்ந்து சேமிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். இந்த பணத்தை வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுருக்காம ஒரு பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு ஆர்டி இதில் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வட்டி தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பணத்தை வந்து வீட்டிலேயே வச்சுருக்காம அதை வந்து ஆர்டியில் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி வந்து ஆறு மாதத்துல இருந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். பட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டோம்னா அஞ்சு வருஷம். உங்களுடைய பணம் வந்து உடனே தேவைப்படுது அப்படின்னா பேங்க்கில் போடுங்க. அதுவே வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கிடச்சா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. இதுவும் இல்லாமல் இல்லை எங்களுக்கு பணம் தேவைப்படாது, நம்மளுக்கு வந்து நகை கொஞ்சம் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வச்சு நம்ம வந்து கோல்டு காயின் வந்து கோல்டு காயின் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஆயிரத்தி இரநூறுவா நம்ம கையில் மாதம் கிடைக்குது இல்லைங்களா? இதோட ஒரு முந்நூறுரூவா போட்டு மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நகை சீட்டு போட்டு நீங்கள் வந்து அதிகமான நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை போடலாம். ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து உங்களால் கட்ட முடியாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிரத்தி இரநூறுபாயை வச்சு ஒரு இரநூறு மில்லிகிராம் ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோல்டு காயினாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எப்போ நகை தேவைப்படுதோ அப்போ வந்து அந்த கோல்டு காயினை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வந்து நகையாகவும் செய்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். க அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டை எடுத்து வைக்கும் பொழுதே நம்மளால் வந்து இவ்வளவு சேமிக்க முடியுது அப்படின்னா, இதை விட கூடுதலாக உங்களால் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணி உங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள்.